ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி காலையில் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் என்னென்ன ரெசிபி செஞ்சேன்றதை தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, சூப்பரான ரெசிபிஸ் எல்லாமே நான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். என்னென்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபிஸ் எல்லாம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒலை வச்சிடலான்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி வச்சு ஒலை வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன சமைக்கலான்றதை நேற்றே நான் பிளான் பண்ணிட்டேன். மத்தியானத்துக்கு வந்து புளி சாதமும் முட்டையும் செஞ்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி, பாப்பாவுக்கு வந்து TomatoPasta செய்யலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். முட்டையை சேர்த்துட்டு முட்டையை ஒரு அடுப்புலையும் சாப்பாட்டை ஒரு அடுப்புலையும் ஒரு அடுப்பில் பாஸ்தாக்கு தண்ணியும் வச்சுட்டேன். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்த உடனே பாஸ்தா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாஸ்தாக்கு தேவையான உப்பும் சேர்த்து அதை வந்து ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. இப்போ உளுந்தங்கஞ்சிக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் நல்லா வந்து சூடாகி வத்துனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து இது வந்து ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும். நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்ப்போம், அதனால் ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இது நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா இந்த உளுந்த பருப்பை வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஆறி வரட்டும். இப்போ வந்து நம்ம புளி சாதத்துக்கு புளி மட்டும் இப்போ ஊற வச்சுட்டு மற்றதெல்லாம் வேலையை பார்ப்போம். புளியை ஊற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து மூணு பேருக்கு தானே செய்கிறோம், அதனால் கொஞ்சமாக செய்கிறேன், ஒரு டைமுக்கு செய்கிறேன். இந்த நட்ஸ்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சிக்கு. இந்த நட்ஸில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஒரே ஒரு ஏலக்காய். உங்களுக்கு வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வால்நட்டும் சேர்த்துருந்தேன். ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்து அரைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறமா பாதி தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வரணும். நல்லா மையாக அரைஞ்சதுக்கப்புறமா அரைஞ்சிச்சான்னு செக் பண்ணதுக்கப்புறமா தான் திரும்ப தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே இது மிக்சியோடய சேர்த்து நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், பாஸ்தா இப்போ தயாராக இருக்குது. இதை வந்து வடிகட்டி ஒரு ஓரமாக நம்ம இப்போ வச்சிடலாம். முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பாடு மட்டும் வெந்துட்டுருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து உளுந்தங்கஞ்சிக்கு வந்து ரெடி பண்ணலாம். உளுந்தங்கஞ்சிக்கு வந்து தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த உளுந்த மாவு மிக்ஸை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து கைவிடாமல் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது, கீழேயும் இது பண்ணாது. பாத்திரம் வந்து அது ரொம்ப சின்னதாக இருந்ததுனால நான் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நல்லா நல்லா இது வந்து வத்தி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெல்லம், அந்த கட்டி வெல்லம்னு சொல்லுவாங்கள்ல, குட்டி கட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வெல்லத்தை சேர்த்துருக்கேன். அந்த வெல்லம் எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நட்ஸ்லாம் சேர்த்ததுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வெல்லம் வந்து அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கிற ஸ்வீட்னஸ்ஸே இந்த உளுந்தங்கஞ்சிக்கு கொடுக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு டைம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். நம்ம உளுந்தங்கஞ்சி தான் செஞ்சிங்கன்னா ஃபஸ்ட்டு டைமாக காலையில் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளம்பும் போது சாப்பிட ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ வந்து பாஸ்தா ரெடி பண்ணலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே இதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, குட்டி குட்டியாக நறுக்குன இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம். வெங்காயம் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக போதும். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. நம்ம வந்து இந்த தக்காளி வெங்காயத்துக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அரை க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஏற்கனவே நம்ம பாஸ்தாவை வடிகட்டணும்ல, அப்போ வந்து பாஸ்தாவோட பாஸ்தாவில் வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. அதை எடுத்து வச்சுக்கோங்க ஓரமாக. அந்த தண்ணியை இப்போ வந்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டு கூடவே நம்ம பாஸ்தா வடிகட்டி வச்சுருக்கிற பாஸ்தாவையும் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. ஓவராக குக் ஆயிடுச்சு பாஸ்தா, எல்லாமே உடஞ்சிருச்சு. அதனால் பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஓவர் குக் பண்ணால் நல்லது தான். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க ஈஸியாக. நல்லா இதை வந்து கலந்துக்கலாம். கலந்து விட்டுருங்க. நல்லா இது வற்றி வரட்டும். வற்றி வந்ததுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி நம்ம பரிமாறிடலாம். அவ்வளோதான். இதில் வந்து நிறையா இருக்குது. பாப்பாவுக்கு கொஞ்சம் தான் நான் வந்து ஸ்கூலுக்கு பேக் பண்ணேன். மீதி வந்து நாங்கள் தான் சாப்பிட்டோம். புளியோதரைக்கு வந்து இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து வெந்தயமும் இந்த மல்லியும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து இந்த புளி சாதத்துக்கு வந்து சூப்பராக வாசம் கொடுக்கும். நல்லா இதை வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். புளி சாதம் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாததுனால நான் வந்து சாதாரணமாக ஓகே ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பத்து பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த பருப்பு எல்லாம் பாதி வரைக்கும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க. என்கிட்ட கம்மியாக இருந்ததுனால நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக இந்த மாதிரி மாறினதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே புளி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த புளியை வந்து நல்லா நான் வந்து சாறு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த புளி தண்ணியை இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த புளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா இதை வந்து ஒன்று போல் எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இது கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை சேர்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து சூப்பராக வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். நான் வந்து அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது வற்றி வரணும். மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நல்லா வற்றி வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளி சாதம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. இப்போ வந்து புளி சாதத்துக்கு பேஸ்ட் வந்து தயாராகிடுச்சு. சாப்பாடும் ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து சாதத்தை நான் ஏற்கனவே வடித்து ஆற வச்சு வச்சுட்டேன். சாதம்லாம் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து வச்சுட்டேன். முட்டையும் ரெடியாக இருக்குது. சாப்பாடு புளி சாதமும் கலந்துட்டேன். புளி சாதம் ப்ளஸ் முட்டை வச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொஞ்சம் அப்பளமும் பொரிச்சு கொடுத்துட்டேன். இந்த அப்பளம் வந்து ஃபைனலாக தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன், சரி பண்ணலான்ட்டு அப்படியே வந்து பண்ணிட்டேன். ஏன்னா புளி சாதத்துக்கு இந்த மாதிரி அப்பளமும் தொட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும்ல, அதனால சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணேன். எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ காலையில் என்ன சாப்பிட்டோம், மத்தியானம் என்ன சாப்பிட்டோம்னு பார்க்கலாம். மத்தியானத்துக்கு வந்து புளி சாதம் கூடவே சூப்பரான அவிச்ச முட்டை. அவிச்ச முட்டையில் என்ன சூப்பர்னு நினைக்காதீங்க, அவிச்ச முட்டைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அப்படி சொன்னேன். கூடவே வந்து அப்பளம், மாம்பழம் கொஞ்சம், அவ்வளோதான். காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏற்கனவே நம்ம உளுந்தங்கஞ்சி செஞ்சுருந்தோம்ல, அது வந்து ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டாங்க அவங்க. நான் இப்போ குடிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் நான் செஞ்சதை எல்லாத்தையுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.